ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் priyamathi. karnataka மாநிலத்துல தட்சண கன்னடா அப்படிங்கிற மாவட்டத்துல அமைஞ்சிருக்கிறத ஒரு சிறிய நகரம் தான் dharmasthala. இது ஒரு புனித ஸ்தலமாவே, புனித நகரமாவே கருதப்படுது. ஏன்னா அங்கதான் பிரசித்தி பெற்ற மஞ்சுநாதர் டெம்பிள் இருக்குங்க. சாதாரண மக்கள் மட்டும் இல்லைங்க, இந்தியாவிலிருந்து உலகளவுல இருந்து பல செலிபிரிட்டிகள் அந்த கோயிலுக்கு வந்துட்டு போறாங்க. ஆஹ் கிரிக்கெட் பிளேயர்ஸ் ஆகட்டும், சினிமா நட்சத்திரங்களாகட்டும், எல்லாருமே தொன்று தொட்டு ரொம்ப எப்பவுமே வந்துட்டு போற கோயில் தான் இந்த மஞ்சுநாதர் டெம்பிள். இந்த கோயில்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் வேலை செஞ்ச துப்புரவு தொழிலாளர் ஒருத்தங்க இப்போ karnataka அரசுக்கு ஒரு லெட்டர் போட்டிருக்காரு. அதுவும் ப்ரூஃபோட போட்டிருக்காரு. என்னன்னா, இந்த கோயில்ல வந்து பல பெண்கள் பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொல்லப்பட்டிருக்காங்க. அதை நான் என் கையால நிறைய பேர்த்த எரிச்சிருக்கேன், நான் மண்ணுல வந்து புதைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கைப்பட லெட்டர் எழுதி அரசுக்கு அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஏது அப்படின்னு ப- விசாரிக்கலாம் அப்படின்னு இந்த கேஸை karnataka அரசு எடுத்தோடனே அவர் வந்து இப்ப கம்ப்ளைண்ட்டும் கொடுத்திருக்காரு போலீஸ் ஸ்டேஷன்ல, என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு. இதோ இப்ப கருப்பு கலர் துணி போட்டு போயிட்டு இருக்காரு இல்லையா, ஃபுல்லா தன்னோட உடம்ப ஃபுல்லா கருப்பு துணியால மூடி கையில ஒரு கருப்பு பேக் எடுத்துட்டு கண்களுக்கு மட்டும் வெளிச்சம் இருக்கிற மாதிரி அங்க மட்டும் தாங்க ஓட்ட அந்த ட்ரெஸ்ல அப்படி வந்து நீதிமன்றத்துல சாட்சி சொல்றதுக்காக இவரு வந்திருக்காரு. அந்த கோயில்ல இருக்க பெரிய மனுஷங்க, செல்வந்தர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்களா, கோயிலுக்கு வர பொண்ணுங்க, அந்த dharmasthala நகர்ல இருக்க பொண்ணுங்க, அழகான பொண்ணுங்க, பொண்ணுங்கனாலே கடத்திடுறானுங்க போல, கடத்தி கொலை பண்ணி இவர்கிட்ட கொடுத்து எரிக்கவோ புதைக்கவோ சொல்லிடுறாங்க. அதுக்கு அவங்க தேர்ந்தெடுத்த இடம் என்னன்னா நேத்ரா நதிக்கரை. ஏன் நேத்ரா நதிக்கரை? அது வந்து ஒரு புனித ந- நதியா கருதப்பட்டுட்டு வருது karnatakaல. karnatakaல இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா நேத்ரா நதியை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எதனால அந்த பிளேஸ் அவங்க சூஸ் பண்றாங்க அப்படின்னா, அந்த மண் வந்து களிமண் வந்து எப்பவுமே ஈரப்பதமோடவே இருக்குமா, அதனால அந்த இடத்துல புதைச்சா வந்து சீக்கிரமா உடல் அரிச்சு அடையாளம் தெரியாம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அதுல இவருனால மறக்க முடியாத ஒரு ரெண்டு, அவரு இந்த டெட் பாடிஸ் எல்லாம் எரிச்சார் இல்லையா, ரெண்டு இது சொல்றாரு. ஒரு பன்னெண்டு வயசுல இருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் இருக்க ஒரு சின்ன குழந்தைங்க, ஸ்கூல் குழந்தைய பாலியல் வன்கொடுமை பண்ணி அந்த பொண்ணை கழுத்தை நெரிச்சு கொன்னு அந்த பொண்ணை புதைக்க சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணோட ஸ்கூல் பேக்குக்கும் தனியா மண்ணு தோண்டி அந்த ஸ்கூல் பேக்கையும் புதைச்சிரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அவரை ரொம்ப கண் கலங்க வச்சிருச்சாமா. அவருக்கு ஆக்சுவலா பண்றதுக்கு இஷ்டமே இல்லையா. ஃபர்ஸ்ட் டைம் சொல்லும் போது அவர் அடிச்சு உதைச்சு அவங்க குடும்பத்தை கொன்றுவ, உயிரோட எல்லாத்தையும் வச்சு கொளுத்திடுவேன்னு பிளாக்மெயில் பண்ணி வாயை திறக்காத மாதிரி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு இன்சிடென்ட் சொல்றாங்க. ஒரு இருபது வயசு மதிக்கத்தக்க ஒரு பொண்ணை பாலியல் வன்கொடுமை பண்ணி மூஞ்சி ஃபுல்லா ஆசிட் ஊத்தி, அடையாளமே தெரியாம ஆசிட் ஊத்தி அந்த உடம்ப, வெறும் உடம்ப ஃபுல்லா பேப்பர் போட்டு சுத்தி இருந்தாங்களாம். சுத்தி இதை வந்து நேத்ரா க நதிக்கரை கிட்ட போய் வச்சு எரிச்சிரு, ஒரு தடயம் கூட கிடைக்க கூடாது, அந்த மாதிரி எரிச்சிரு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களா. இந்த ரெண்டு இன்சிடென்ட்டும் இவர் ரொம்ப பாதிச்சிருச்சான். அதனால ரெண்டாயிரத்தி பதினாலு அன்னைக்கு தர்மஸ்தலால இருந்து யாருக்கிட்டயும் சொல்லாம கொள்ளாம தப்பிச்சு வெளிமாநிலத்துக்கு ஓடிட்டாரு. ஃபேமிலியோட ஓடி அங்கேயும் இங்கேயும் இவ்வளவு நாள் தலைமறைவாவே இருந்திருக்காரு. இவர் வந்து மனசாட்சி எனக்கு கேட்கவே இல்லை, இதுக்கு மேலையும் வந்து நான் சொல்லாம இருந்தேன்னா இந்த மனசாட்சியே எனக்கு கொன்று அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வெளில வந்திருக்காரு. அவர் கருப்பு ஃபுல்லா கருப்பு உடை போட்டுட்டு மூடிட்டு வந்திருந்தார் இல்லையா நீதிமன்றத்துக்கு. அப்ப கையில கருப்பு கலர் பேக் வச்சிருந்தாருன்னு சொன்னோம் இல்லையா, அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சில பெண்களோட எலும்புகளை எல்லாம் இவர் எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. கண்டிப்பா டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுங்க, இது நான் எரிக்கும் போது நான் ஆதாரத்துக்காக சேர்த்து வச்சேன், என்னைக்கா இருந்தாலும் நான் இந்த உண்மையை ஒரு நாள் வெளில சொல்லுவேங்கிறதுக்காக சேர்த்து வச்சிருந்தேன், நிறைய போட்டோஸ் எல்லாம் எடுத்து வச்சிருந்திருக்கிறாரு போறோம் மொபைல் போன்ல அப்படின்னு சொல்லி அந்த எலும்புகளையும் கொடுக்குறாரு. இந்த நியூஸ் தெரிஞ்ச உடனேயே ஒரு அம்மா வராங்க வடமாநிலத்திலிருந்து. அவங்க பொண்ணை காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க. முதல்லயே கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. எந்த வருஷம்னா ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு. அவங்க பொண்ணு வந்து மருத்துவ மாணவி, மெடிக்கல் படிச்சுட்டு இருந்திருக்காங்க, எம்பிபிஎஸ் ஃபர்ஸ்ட் இயரு. அவங்க பேரு அனன்யா பட். அவங்க ட்ரிப்பு வந்திருக்காங்க, காலேஜ் ட்ரிப்பு இந்த தர்மஸ்தலாக்கு வந்திருக்காங்க. மஞ்சுநாதர் டெம்பிளுக்கு வந்து இந்த கோயில் வந்ததுக்கு அப்புறம் பொண்ணை காணோம் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த கம்ப்ளைண்ட்டை யாருமே எடுத்துக்கல. அவங்க வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்ல எல்லாம் மூவ் பண்றதுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்கள பயங்கரமா அடிச்சு இதை பத்தி வெளியில எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அவங்க மூணு மாசமா கோமாக்கே போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் அந்த கேஸையவே விட்டாங்க. அதுக்கப்புறம் விட்டாங்க. அவங்க சிபிஐல வந்து ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க உள்ள. இந்த நியூஸ் வந்தோடனே மறுபடியும் ரொம்ப வயசாயிடுச்சு இப்ப அவங்க அம்மாக்கு. மறுபடியும் இவங்க வெளில வந்து எல்லா இதுக்குமே கண்டெடுக்கிற பணங்களுக்கு எல்லாத்துக்குமே டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணும். என் பொண்ணு இறந்துட்டாங்கிறத நான் ஏத்துக்கிறேன், என் பொண்ணுக்கு செய்ய வேண்டிய காரியமெல்லாம் நான் செய்யணும், அதனால தயவு செஞ்சு டிஎன்ஏ டெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க. இவரு இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல ஏன் விலகினார்னா, இவரோட சொந்தக்கார பொண்ணு, ரொம்ப நெருங்கிய சொந்தக்கார பொண்ணுங்களுக்கே பொண்ணுக்கே வந்து ரொம்ப பாலியல் டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப மனசு உடைஞ்சு என்னடா இது அப்படிங்கிறத, இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தா வந்து நம்மளுக்கு பொறுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவ்வளோ தப்பு செஞ்சுட்டு நம்ம இங்க இருக்கவே முடியாதுன்னு ரொம்ப மனசு வந்து தப்பிச்சு ஓடி இருக்காரு வெளி மாநிலங்களுக்கு. இப்ப தைரியமா வெளில வந்திருக்காரு. ஆனா அவரே சொல்றாரு, என் குடும்பத்துக்கும் சரி எனக்கு கண்டிப்பா என்னை கொலை பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு, நான் இப்ப பேரை சொல்ல மாட்டேன், ஏன்னா இந்த கோயிலை இந்த கோயிலை நிர்வகிக்கிறது ஒரு பெரிய செல்வந்தர், அது மட்டும் இல்லாம கோயில் நிர்வாகிகளுக்கும் இதுல தொடர்பு இருக்கு, நீங்க எங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பா சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இந்த தர்மஸ்தலால நிறைய பொண்ணுங்க காணாம போறாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேரு நிறைய இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தான் இருக்காங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனா ஒரு தடவை கூட கேஸை எடுத்ததே இல்லைங்க. அப்படியே மேலோட்டமா அப்படியே சைலண்டா அமுக்கிடுறாங்க. ஆனா இப்ப பூதாகரமா இந்தியாவே திரும்பி பாக்குற அளவுக்கு இந்த பிரச்சனை வெடிச்சிருக்கு. இன்னொன்னுங்க, இந்த dharmasthala நகர்ல வருஷத்துக்கு நூறு கம்ப்ளைண்ட்ஸ் ஆச்சு வருமா. நூறு பொண்ணுங்க மிஸ்ஸிங், இல்ல பாலியல் கொடுமை செஞ்சு ஒரு உடம்பு கிடக்குது, ஒரு பொண்ணோட உடம்பு இந்த இடத்துல கிடக்குது அப்படிங்கிற மாதிரி நூறு கம்ப்ளைண்ட்ஸ் வருஷத்துக்கு வந்துருமாமாங்க. இதுல மக்கள் பார்த்த மக்களே நிறைய பேர் இங்க ஒரு பாடி கிடக்குது, இப்படி யாரோ கொன்னு போட்டிருக்காங்க அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கான். ஆனா வந்து காவல் நிலையத்துல அது ஒரு பெரிய இதாவே கன்சிடர் பண்றது இல்லைன்னு சொல்றாங்க. ஆக்சுவலா லிஸ்ட் பாத்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல இருந்து போகுது. நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன், நான் அதை உங்களுக்கு இப்ப சொல்றேன் பாருங்க. ஆக்சுவலா சாரி நைன்டீன் செவன்டி நைன்ல இருந்தே இந்த dharmasthala case ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம என்னன்னு செஞ்சு எடுத்து பார்த்தோம்னா தான் புரியுது எப் அப்பத்துல இருந்து இந்த கொடுமைகள் நடந்துட்டு இருக்குன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஒரு பள்ளி ஆசிரியை, அவங்க பேரு வேதவள்ளி, அவங்க அவங்களோட பாத்ரூம்ல எரிக்கப்பட்ட நிலையில பொணமா இருந்திருக்காங்கங்க. ஏன்னு இது வரைக்கும் எந்த கேஸும் எடுக்கல, எல்லாரும் சைலண்டா இருந்துட்டாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல உள்ளூர் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தலைவர் மகள் பத்மலதா வந்து கிட்னாப் பண்ணப்பட்டு கிட்னாப் பண்ணப்பட்டு கம்யூனிஸ்ட் தலைவரோட மகளே கிட்னாப் பண்ணப்பட்டு நிர்வாணமான முறையில கண்டுபிடிக்கப்பட்டாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல நாலு கேர்ள் மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்துல எம்எல்ஏ பேசியிருக்காரு, எதிர்கட்சி எம்எல்ஏ பேசியிருக்காங்கிறது ஒரு பதிவும் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி நாலுல தான் அந்த மருத்துவ மாணவி சுற்றுலா வந்தாங்க இல்லையா, அந்த அனன்யா பட்டு, அவங்க மிஸ்ஸிங்னு கேஸ் கொடுத்துருக்காங்க. பட் யாரும் எடுக்கல. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நாராயணன் யமுனா அப்படிங்கிற பிரதர்ஸ் கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல அவங்க வீட்டுல கொலை செஞ்சு கண்டுபிடிக்கப்பட்டுச்சுங்க. அவங்க கூட அவங்களுக்கு என்ன ரகசியம் தெரிஞ்சது என்னன்னு தெரியல, அவங்க கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அதே வருடம் சௌஜன்யாங்கிற ஒரு பதினேழு வயசு காலேஜ் படிக்கிற பொண்ணு, பதினேழு வயசு ஒரு பொண்ணு பாலியல் வன்கொடுமை பண்ணி கொலை பண்ணப்பட்டது. அந்த கேஸு கொஞ்சம் பரவலா பேசுச்சு. அநேகமா நம்மளுக்கே அந்த கேஸ் எல்லாம் தெரியும், நியூஸ்ல எல்லாம் கொஞ்சம் வந்துச்சு. ஆனா அதுவுமே பெருசா இன்வெஸ்டிகேட் எல்லாம் பண்ணாம அப்படியே பாதியிலேயே அமைஞ்சிருச்சு. இப்போ ஸ்பெஷல் டீம் வந்து இதுக்கு நீதிமன்றம் போட்டிருக்கிறாங்க. இன்னும் என்னென்ன நியூஸ் வெளியில வருதுன்னு இதுக்கப்புறம் தான் தெரியும். இது பண்ணவங்க யாரா இருந்தாலும், எவ்வளவு பெரிய செல்வந்தரா இருந்தாலும், எந்த சட்ட ஓட்டையிலும் தப்பிக்க முடியாத மாதிரி கண்டிப்பா இவங்களுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும். அந்த பெண்களோட ஆத்மா சாந்தி அடைஞ்சே ஆகணும். என்னங்கிறத மேலும் விவரங்களுக்கு நான் நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு இன்னொரு வீடியோல சொல்றேன். Thank you. Tune to Priya. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.